Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பெண்களுக்கு வந்து எலும்புல வலிமை வந்து குறையுது அப்படின்னு வந்து நிறைய வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
பிரண்டையை வந்து துவையல் செய்து வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டு வந்தால் எலும்புக்கு நல்ல சத்து கிடைக்கும். நெய் அதுபோல் எலும்புக்கு சத்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். நெல்லிக்கனியை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் எலும்புக்கு நல்ல சத்து கிடைக்கும். நல்ல உணவுகளை சாப்பிட்டால் எல்லா சத்துக்களும் கிடைக்கும். நல்ல உணவுகளைத்தான் நான் சாப்பிடுவதே இல்லை, அதுதான் இங்கே பிரச்சனை.
ஐயா, முப்பது வயதுக்கு அப்புறமா வந்து பெண்களுக்கு வந்து எலும்புல வலிமை வந்து குறையுது அப்படின்னு வந்து நிறைய வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய பொருட்களும் வந்து விற்பனை செஞ்சிட்டு இருக்காங்க, அது சாப்பிட்டா சரியாகும் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? இப்போ அந்த முப்பது வயசுக்கு அப்புறமாவும் பெண்களுக்கு வந்து எலும்பு வலிமையா இருக்கணும் அப்படின்னா வந்து என்ன செய்யலாங்க ஐயா?
பிரண்டை துவையல் நல்ல ஒரு பொருள். பெண்கள் ஆண்கள் இரண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பிரண்டையை வந்து துவையல் செய்து வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டு வந்தால் எலும்புக்கு நல்ல சத்து கிடைக்கும். நெல்லிக்கனி, நெல்லிக்கனியை வந்து தினந்தோறும் ஒன்று கூட சாப்பிடலாம். ஒரு தொடர்ச்சியாக ஒரு மாதம் சாப்பிட்டு விட்டு அடுத்து ஒரு மாதம் ஒரு மாதம் விட்டு விட்டு அடுத்து ஒரு மாதம் நெல்லிக்கனியை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் எலும்புக்கு நல்ல சத்து கிடைக்கும். நெய் அதுபோல் எலும்புக்கு சத்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த மூன்று பொருள்களை வந்து எலும்பு சத்து இல்லாதவர்கள், எலும்புக்கு சத்து இல்லாதவர்கள் சத்தை கூட்டுவதற்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏற்கனவே நல்லாக சத்தாக இருப்பவர்கள் அதற்கு வந்து அவசியம் இல்லை. நல்ல உணவுகளை சாப்பிட்டால் எல்லா சத்துக்களும் கிடைக்கும். நல்ல உணவுகளைத்தான் நான் சாப்பிடுவதே இல்லை, அதுதான் இங்கே பிரச்சனை. பர்கர் சாப்பிடலாமா, பிசா சாப்பிடலாமா? அதாவது பர்கர் சாப்பிட்டால் பாடை கட்டி விடலாம், பிசாவை சாப்பிட்டால் பிசாசு சாப்பிடுவது போல, பிசாசையே கூட வச்சுக்கிற மாதிரி பேயை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துகிறோம்ல, அந்த மாதிரி பிசாசு சாப்பிட்டோம்னா பேயை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துறது தான். புரியுதுங்களா? நூடுல்ஸை போடு, பிரித்து போடு, கொதிக்கவை, சாப்பிடு, செத்துப்போ. இதுதான் நம்ம நிலைமை. இவைகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். நல்ல உணவுகளை சாப்பிட்டால் நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் இல்லை. எலும்புகளுக்கு மிக அற்புதமான ஒரு பொருள் பிரண்டை. இதை சொல்லிட்டேன்னா உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிரண்டை அரைச்சி சாரா குடிப்பாங்க. இல்லைன்னா பிரண்டை துவையல் வந்து பிரண்டை ஊறுகாய் விற்கும், அதை வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிடுவாங்க. நான் சொல்வது அதுவல்ல. பச்சை பிரண்டையை வாங்கி வந்து அந்த நுனிகளை சீவி விட வேண்டும். அது சீவும்போது கொஞ்சம் காரல் எடுக்கும். நல்லெண்ணெயை தடவி கொண்டு சீவினால், சுத்தம் செய்தால் போய்விடும். அதில் கொஞ்சம் வந்து புளி வைத்து, கொஞ்சம் துவரம்பருப்பு வைத்து, அதை வந்து கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாயை போட்டு ஒரு துவையல் மாதிரி செய்து வைத்தால் போதும். இதெல்லாம் அவரவர்கள் வீட்டிலேயே வந்து கற்றுக்கொள்ள வேண்டும், தாயிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது. அப்படி கற்றுக்கொண்டு அதை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும்.